அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா என்ன நாள் அப்படின்னா அமாவாசை தினம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அமாவாசையுமே வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் முக்கியமான அமாவாசை ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை மிக சக்தி வாய்ந்த அமாவாசையாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை, அதாவது இந்த அமாவாசை தான் இந்த மூணு அமாவாசையிலேயே பெரிய அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஆத்தங்கரைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொடுமுடி, ஈரோடு பார்த்தீங்கன்னா பவானி, கூடுதுறை, இந்த மாதிரி ஆறுகள் வந்து கூடுற இடம், கடற்கரை போய் நம்மளுடைய தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். நானும் வந்து இன்றைக்கி வந்து போயிருந்தேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பவானி கூடுதுறைக்கு. ஆனால் கூட்டம் பார்த்தீங்கன்னா அளவு கடந்த கூட்டம். காலையிலே வந்து நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போனாலும் அங்கே ஏழு மணி ஆயிடுச்சுன்னா சரியான கூட்டம் இருந்தாலும் வந்து எப்படியோ வந்து நான் எங்கள் அப்பாவும் அம்மா எங்கள் தாத்தா எல்லாருக்கும் வந்து நான் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துட்டேன். எல்லோரும் போய் அவங்க தர்ப்பணம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றம் அடையுங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் சிவாய நம.
திங்கள்சேர் சடையார் தம்மைச் சென்றவர் காணாமுன்ன அங்கணார் கருணைபுரிந்து அருள்புரி மாக்குளம் மேய்ந்த தங்கிய பாவத்தை முன்னர் சாற்றிவிட்ட அகல நீ.